சீசன் 9ல் 59 நாள் இன்றைக்கி முதல் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வினோத்தும் ஆதிரையும் பயங்கரமாக சண்டை போட்டு வாட்டர் மிலான் வெளியே போனதுக்கே காரணம் வினோத் தான் அப்படின்னு சொன்ன விஷயத்தை வச்சு ஒரு கண்டென்ட் ஓடிட்டு இருந்தது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லைவில் ஓடிட்டு இருந்த விஷயத்தை தான் பேச போகிறோம். ஒன்று என்னென்னா, விக்ரம் என்ன பண்ணால் சாண்ட்ரா சும்மா உட்காந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு போய் சாண்ட்ராட்ட போயிட்டு வந்து கருத்து கேட்டிருந்தேன். ஏன் வந்து ஐடியில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னா அது ஒரு வாக்குவாதம் போச்சு. நான் ஐடியில் உட்காந்துட்டு இல்லை, நான் வந்து நல்லா தான் உட்காந்துட்ருக்கேன், உனக்கு அது புரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஒரு மாதிரி அதான் அந்த இங்கிலீஷ் ஃபார்மேட்டில் வந்து அவங்க பேசிட்டு கிடந்தாங்க. அது ஒரு பெரிய வாக்குவாதம் போச்சு. சின்ன அது என்னென்னா, காலையில் ரன்னிங்கில் இருக்கும்போது என்னவோ சுபிஷாட்ட பேசிகிட்டு இருக்க டைமில் வந்து சுபிஷா கையை தட்டி விட்ட மாதிரி தட்டி விட்டாங்களா, அதை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சுபிஷா அடிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு இதுக்கு ஒரு வாக்குவாதத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா கனி வந்து உட்காந்து பேசிட்டு கிடந்தாங்க. கனியும் தம் கட்டி பேசிகிட்டு இருந்தாங்க. சாண்ட்ரா விடாமல் அடிச்சு தள்ளிட்டே இருந்தாங்க. இல்லை நான்லாம் அடிக்கவே கிடையாது, நான் அப்படி பண்ணவே கிடையாது, நீங்கள் வந்து புரிஞ்சிக்காமல் பேசிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சாண்ட்ரா சொல்லிகிட்டே கிடந்தாங்க. அது ஒரு லிமிட்டுக்கு மேலே பேச முடியல சாண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஏன்னா சாண்ட்ராக்குள்ளே பார்வதி பூந்துட்டாங்களா இல்லை பார்வதிக்குள்ளே சாண்ட்ரா பூந்துட்டாங்களான்னு தெரில. இது ஒரு சம்பவம் நடந்தது. இது ஒரு சின்ன சம்பவம் தான், இதை பற்றி பெருசாக டீட்டெயிலாக பேசணும்னு ஒன்றும் கிடையாது. பட் ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் என்னென்னா, சாண்ட்ரா ஐடியில் உட்காந்து பற்றி பேசுறதுக்கு முன்னாடி வந்து பிரஜினுக்கும் பார்வதிக்கும் ஒரு சண்டை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நைட்டு வந்து தூக்கிட்டு இருந்த விஷயம், அதுக்கப்புறமேட்டு மசாஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை பிரஜின் விட்ட உடனே அந்த வார்த்தைக்கு வந்து பார்வதி டென்ஷன் ஆகி பிரஜினை போட்டு கண்டு மேனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேசிடாத பிரஜின் அப்படி இப்படின்னு வந்து வாய்க்கு வந்தெல்லாம் பேசிடுச்சு. அது வந்து இந்த கோவை சரளா டோனில் பேசுறதுனால அது இன்னும் பெரிய இம்பேக்டை உருவாக்குற மாதிரி தோணுச்சு. அதாவது நான் அடுத்தவங்களை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி பேசுகிறாங்க, அடுத்தவங்களை பற்றி பேசுகிறாங்க, என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு பேசவே கூடாது. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கேம்னா அதை படி பண்ணுங்கள். நேரடியாக பேசுகிறதா இருந்தால் கேம்னா கேமை பேசுங்க, பர்சனல் லைஃப்பில் பற்றி பேசுனா பர்சனல் லைஃப்பை பற்றி பேசுங்க. இது ரெண்டையும் கலந்துக்கிட்டு என்ன டாஸ்க்குங்கிற பேரில் உட்காந்துக்கிட்டு அன்றைக்கி நேற்று இதை சொன்னாங்க அதை சொன்னாங்கன்னு சொல்லி மாற்றி மாற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருந்தா பார்வதி. அது மெயின் கண்டென்ட்டே அதுதான். மெயின் கண்டென்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து பழகிட்டு இருக்கிற விஷயத்தை பார்த்தா உனக்கு என்னடா பிரச்சனை, நான் அப்படி தான்டா பேசுவேன், அப்படி தான்டா பழகுவேன், உனக்கு பிரச்சனைனா நீ கண்ணை மூடிட்டு போடா அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் பார்வதி பேசிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்துச்சு தம் கட்டி. அப்புறம் கமருதீன் உள்ளே வந்து போதும், இது ரொம்ப நேரம் பேசிகிட்டே கிடக்காத, விடு பேசிக்கலாம், அவங்க பேசினா பேசிட்டு போகிறாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் அப்படியே அமைதியாக போயிட்டான். அது அந்த ஒரு இந்த டோனில் பேசுவாங்கல்ல, அந்த பெண்ணும் ஆணும் கலந்த மாதிரி ஒரு டோனில் பேசிகிட்டு இருந்தார், ரெமோ டோனில். அது ஒன்று போயிட்டு கிடந்தது. அப்புறம் விக்ரம் வந்து போய் இப்போது ரம்யாவுக்கு உடம்பு சரியில்லையா, நான் ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்த விஷயம் தான், ரம்யாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போய் வந்து அந்த புள்ள படுத்துருச்சு. அந்த புள்ள 59 நாளில் கிட்டத்தட்ட ஒரு 4வது வாட்டி 5வது வாட்டி இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னு போய் படுத்துருக்கு. தைரியம் செஞ்சு சொல்கிறேன், அந்த பிள்ளை வீட்டுக்கு அனுப்பிடு. வீட்டுக்கு அனுப்பிட்டு அடுத்த டாஸ்க்குக்கு ஒரு ஆளை போடுங்க. இப்படியே உட்காந்துட்டு பேம்பரிங் பண்ணிக்கிட்டே வந்து எத்தனை நாளைக்கு பண்ண முடியும்? என்ன மனநிலையில் உட்காந்து வந்து கேம் ஆடுறதுன்னு தெரில. அதுக்காக உட்காந்து விக்ரம் உட்காந்து வேலை செய்யறதுக்காக அந்த பிள்ளை ஆல்ரெடி தெரிஞ்சிச்சு போல இருக்கு, நம்ம உடம்பு சரியில்லாம போயிடும், அதனால் விக்ரம் வந்து போஸ்டிங்கில் போட்டால் அவன் வந்து பார்த்துப்பான், நமக்கு வந்து தலையாக ஒரு நல்ல பேர் கிடச்சிடும் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணிச்சா என்னமோ தெரில. தூங்கிறதுக்கான உடம்பு சரியில்லைன்னு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொல்லி அந்த புள்ள வந்து சர்வே பண்ணிச்சு. அப்படி உடம்பு முடியல வீட்டுக்கே கிளம்பிடலாம்.
அதையும் தாண்டி உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கிறதுக்கு அப்படி என்ன பிக் பாஸ் வந்து பண்ணுறாங்கன்னு தெரியல. பல பேர் உடம்பு சரியில்லாமல் வீட்டுக்கெல்லாம் போயிருக்காங்க. அந்த ஏன் வந்து இந்த பிள்ளைய உட்கார வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தெரில. அந்த புள்ள உட்காந்துருக்கனால விக்ரம் போயிட்டு வந்து பேச போக விக்ரமுக்கும் சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்காம இருக்குது. வாக்குவாதம் பண்ணுறாங்க. இந்த சாண்ட்ராட்ட வந்து வேலை செய்யலின்னு சொல்லி கேட்டதாக இருக்கட்டும், இல்லை மற்றவங்கள்ட்ட போயிட்டு வந்து இந்த கிச்சன் டீம் வந்து வேலை செய்யாமல் கிடக்குறாங்க அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணும்போது விக்ரம் மேலே தான் தேவையில்லாத ப்ரெஷர் வர மாதிரி ஒரு தோற்றம் வருது. ஆனால் இப்போ இருக்க பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த டாஸ்கில் நடந்ததுக்கு வரைக்கும் விக்ரம் ஒழுங்காக தான் கொஞ்சம் டாஸ்க் ஆடிட்டு கிடக்கான். ஸோ அந்த என்ன சொல்கிறது, அந்த எம்ஆர் ராதா கிட்ட உட்காந்து நான் பெர்ஃபார்மன்ஸில் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் தான் இருக்குது. பட் ஆனால் மற்ற நேரத்தில் பேசுகிறத விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தோணுது. சில இடங்களில் வன்மங்கள் வெளிப்பட்டாலும் வன்மங்களை விட டாஸ்க்கு ஒழுங்காக பண்ணணும் அப்படிங்கிற மனநிலை தான் விக்ரம் கிட்ட இருக்கிற மாதிரி தோணுது இந்த இதில். ஆனால் அது எத்தனை பேர் புரிஞ்சுக்கிறாங்க, எத்தனை பேர் சரியாக புரிஞ்சிக்காமல் இருக்காங்க அப்படிங்கலாம் தெரியல. பட் ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு வாக்குவாதம் வந்து நடந்துட்டுருக்கு. எல்லாத்துமே எப்பயுமே நடக்கிறது தான். இவங்களுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, இல்லை ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னா அந்த பொறுப்பை தவிர்த்து மற்ற எல்லா வேலையும் செய்கிறாங்க. நீ இந்த இதான் உன்னோட கேரக்டர் அப்படின்னு அந்த கேரக்டருக்குள்ளே இருக்கணும், கேரக்டருக்குள்ளே இருக்கணும். ஆனால் அப்படி கிடையாது. அந்த கேரக்டரோட பேரை வச்சுக்கிட்டு இவங்களுடைய வன்மங்களை கூட்டிகிட்டு கிடக்காங்க. நீ பண்ணுறது சரியில்லைங்கன்னு மைண்டில் ஓடிச்சுன்னா, சாண்ட்ரா பண்ணுறது சரியில்லைன்னா சாண்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆங்கிலோ இந்தியன் சம்திங்கிற கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டராக வச்சுக்கிட்டு அந்த டோனில் தான் பேசுகிறாங்களே தவிர உண்மையான சாண்ட்ரா தான் வந்து வெளியே வந்து பேசுகிற மாதிரி தோணுது. பார்வதி கூட சேர்ந்து சாண்ட்ரா கெட்டு போயிட்டாங்களா, இல்லை சாண்ட்ரா கூட சேர்ந்து பார்வதி கெட்டு போயிட்டாங்க தெரியல. ரெண்டு பேரும் வன்மத்தை அப்படியே கொட்டி தீர்த்துன்னு இருக்காங்க. மனசுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் ஓப்பனாக பேசிகிட்டு இருக்காங்க. அது ஓப்பனாக பேசுறது தப்பு இல்லை. பட் ஆனால் அவங்களோட நியாயத்தை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் வருது. அது அவங்களோட கேமுக்கு சுத்தமாக நல்லதே கிடையாது. வேறு ஆப்ஷனே கிடையாது. பிரஜின்கிட்ட போய் சண்டை போடுறதை பற்றி வந்து பார்வதி கேட்கும்போது அதுக்கு உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தா பார்வதி இதுக்கு வந்து அது பேசிகிட்டு இருந்தேன். இது மாதிரி இல்லை, நாங்கள் பர்சனல் லைஃப்பை பற்றி பேசிட்டு இருக்கும்போது என்ன வேணாலும் பேசலாமா, பேசணும்னா என்னோட நியாயத்தை நான் தானே கேட்டாகணும் அப்படின்னு சொல்லி வந்து சாண்ட்ராட்ட பேசணும். சாண்ட்ராக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஏன்னா இப்போதைக்கு சாண்ட்ராவோட கேமே பார்வதி கூட சர்வே பண்ணி ஓடுறது தான் வந்து சாண்ட்ராவோட கேம். அதனால் வேறு ஆப்ஷன் கிடையாது. நம்ம கொஞ்சம் அமைதியாக கேட்டுட்டு இருக்கா. எப்போ வெடித்து உடைய முடியுமோ அப்போ சாண்ட்ராவுக்கும் பார்வதிக்குமே பெரிய அளவுக்கு முட்டிக்கும். அந்த சண்டை பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். நடக்குதா நடக்கலையாங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்களோட கருத்து எதுவானாலும் சரி கமெண்ட்டில் போடுங்க. அடுத்து நான் லைவில் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு டீட்டெயிலாக உட்காந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.